தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தென் மாவட்டங்களில் திமுகவுக்கு ஆதரவாக களமிறங்கினார். தென் மாவட்டங்களில் திமுகவுக்கு ஆதரவாக களமிறங்கினார் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக வருகிற சட்டசபை தேர்தலில் எப்படியாவது வெற்றி பெற வேண்டும் என்று தலைகீழாக நிற்கிறது. அதற்காக பல்வேறு முயற்சிகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு கட்டமாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய சொந்த மருமகனான சபரீசனை களமிறக்கியுள்ளார். சபரீசன் தென் மாவட்ட வேட்பாளர்கள் தேர்வு செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். தென் மாவட்ட நிர்வாகிகள் மாற்றம் செய்வதில் முக்கிய பங்கு வகிக்கிறார். தென் மாவட்டங்களில் அவர் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறார். கட்சி நிர்வாகிகளை சந்தித்து வருகிறார். செயல்படாத நிர்வாகிகளை மாற்றும்படி ஆலோசனை கூறி வருகிறார். மேலும் தென் மாவட்டத்தில் வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளர்களை அவர் தேர்வு செய்து வருகிறார். குறிப்பாக கனிமொழி ஏரியாவுக்குள் சபரீசன் நுழைந்து இந்த தகவல்களை எல்லாம் திரட்டி வருகிறார். இது கனிமொழிக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. தன்னுடைய பகுதிக்குள் சபரீசன் தலையிடுவது, குறுக்கீடு செய்வது அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. அதை விரும்பவில்லை. அதை மு க ஸ்டாலின் கவனத்திற்கு கொண்டு போயுள்ளார். தற்பொழுது தென் மாவட்டங்களில் உள்ள திமுகவை கவனிக்கும் பொறுப்பு சபரீசனிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. சபரீசன் தென் மாவட்டங்களில் சுற்றுப்பயணம் செய்து வருகிறார். தென் மாவட்ட மாவட்ட செயலாளர்கள், ஒன்றிய செயலாளர்களை சந்தித்து ஆலோசனை செய்து வருகிறார். வெற்றி வாய்ப்புள்ள வேட்பாளர்களை தேர்வு செய்து வருகிறார். செயல்படாத வேட்பாளர்களை மாற்றம் செய்ய அவர் ஆலோசனை கூறி வருகிறார். தென் மாவட்டங்களில் திமுகவுக்கு ஆதரவாக மு க ஸ்டாலின் அவர்களுடைய மருமகன் சபரீசன் களமிறங்கியுள்ளார். இது கனிமொழிக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது.